நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு தம்பி. நீங்க தான் சொல்லுங்க எல்லாரும்.
இல்ல, அப்போ எல்லாரும் வந்து பேசும்போது நம்ம யூஸ்வலா ஒரு ஃபிலிம் பார்த்தா நல்லா இருக்குது அந்த மாதிரி இல்லாம நிறைய பேசணும் அவருக்கு நம்ம கிட்ட. அந்த மாதிரி இருந்து என் ஃபேமிலியில நடந்தது ரொம்ப இமோஷனலா இருந்தது எல்லாருமே.
நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பேரோட லைஃப்ல கனெக்ட் ஆயிருக்கு. இது அவங்க சொல்ற கேக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கும் பார்க்கும்போது நான் ஆல்ரெடி நடிச்ச படம், ஆனா எனக்கும் என் ஃபேமிலி தான் ஞாபகம் வந்தது. அங்க இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் அந்த மாதிரி எல்லாம் தான் ஞாபகம் வந்தது. ரொம்ப ஹெவியா இருக்கு ஹார்ட், பேசுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. Thank you.
Thank you, thank you, thank you.
இருக்குதா?
எப்படிக்கா இருக்கு படம்?
செம்மையா இருக்கு படம்.
என்ஜாய் பண்ணீங்களா?
செம்மையா என்ஜாய் பண்ணேன். என் கண்ணுல இருந்து அவ்வளோ தண்ணியும் வந்திருக்கு. என் லைஃப்ல என்னென்ன நான் நினைக்கிறேனோ இந்த படத்துல எல்லாமே இருக்கு. என் தம்பி என் கூட இருக்கணும். நான் ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சுக்கிறேன். என் தாய் மாமா வரான் அப்படின்னும் போது என் ஃபேமிலி எப்படி இருக்கணும் எல்லாமே இதுல செம்மையா இருக்கு. நான் ஒரு அக்காவா நல்லா இந்த படத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் என் கூட பாசமா இருக்கணும் அப்படிலாம் இந்த படத்துல நான் ரொம்ப ஃபீல் பண்ணது. எனக்கு இன்னும் அதை நினைச்சு நினைச்சு எனக்கு இன்னும் தண்ணி வந்துகிட்டே இருக்கு. ரொம்ப நன்றி. அடுத்த அண்ணா ஹை லெவல்ல வரப்போறாரு, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க.
ரொம்ப thanks.
Hero sir நம்ம ரொம்ப பார்த்துருப்போம் கிராமம். இவங்களோட அந்த பேர் வந்து இந்த படத்துல நம்ம செட் ஆயிருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, செட் ஆயிருக்கு. ஏதோ அப்படிலாம் ஒண்ணும் தெரியல, அவங்க ட்ரெண்டா இருக்க மாதிரி ஒரு அந்த மாதிரிலாம் ஏதோ நல்லா இருக்கு. Okay, thanks.
ஆக்சுவலா காமெடி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
காமெடியுமே இருக்கு படத்துல, காமெடியும் இருக்கு, எமோஷனலா இருக்கு, கரெக்டா இருக்கு அந்த மூவி. அவருக்கு சூப்பரா இருக்கு.
ஆக்டிங் எப்படி இருக்கு படத்துல?
சூப்பர்.
நிறைய சீன்ஸ்லாம்
அப்படிலாம் ரொம்ப மாசா ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரிலாம் இல்ல, நல்லா இருக்கு.
படத்துக்கு ஏத்த மாதிரி.
ஓகே, நல்லா.
டைட்டிலுக்கு படம்
ஃபுல்லா நல்லா இருக்கு. கடைசியில எண்டில் ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் அதுக்காக சூப்பரா பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலி ஓரியன்டடா இருக்கும்.
ஆமா, ஃபேமிலி தான்.
இங்க போர்ல ஏதோ அடிக்கலையா?
ஆஹா, இல்ல இல்ல, ஃபுல்லா அழுதுட்டே இருக்கலாம். வந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அழுதுட்டு போவீங்க.
என்ஜாய் பண்ணீங்களா?
ரொம்ப அழுதேன் என்ஜாய் பண்ணதை விட.
ஓகே, சூரி சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
செம்மையா இருந்தது.
என்ன பண்ணிருக்காங்க ஆக்சுவலா படத்துல? மாமன்ற டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்பந்தம் இருக்கு?
சம்மந்தம் இருக்கு, நிறையவே சம்மந்தம் இருக்கு. ஃபுல்லாவே மாமனோட எமோஷன்ஸ்லாம் நிறைய காமிச்சிருக்காங்க. லாஸ்டாவும் எமோஷன்ஸ் அந்த குட்டி பையன் காமிக்கிற மாதிரி செம்மையா இருந்தது.
ஓகே, படம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் காமெடி அந்த மாதிரி இந்த ஓரியன்டா தான்.
காமெடியா இருந்தது, எமோஷன்ஸ் நிறைய இருந்தது. அதை விட
ஏன்னா சூரி சார் நிறைய காமெடி பத்தி தான் அதிகமா பாத்திருப்பீங்க.
இது செம்மையா இருக்கு. அவரோட செம்ம ஆக்டிங்.
ஓவராலா பயங்கரமா என்ஜாய் பண்ணிருக்கீங்க.
எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
10 out of 10 கொடுப்பேன் நான்.
ஓ அப்படியா? Okay, thank you. Enjoy பண்ணீங்களா?
நல்லா நேச்சுரலா இருக்கு, நல்லா இருக்கு.
சூரி சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு படத்துல? ஓகே, அது மாதிரி நிறைய காமெடி பண்ணி தான் பாத்திருப்பீங்க. இப்ப இந்த மாதிரி ரோல்லாம் பண்றதுல
இந்த மூவி ரொம்ப டிஃபரெண்டா இருந்தது, நல்லா இருக்கு.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
Full rating, full 10.
செம்மையா இருக்குது படம். குடும்ப ஸ்டோரி அருமையா இருக்கு. நல்லா தாய் மாமனா எப்படி இருக்கணுன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சரியான படம்.
சூரி சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு படத்துல?
சூப்பரா இருக்கு, எக்ஸலண்ட்.
மாமன்ற ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க படத்துக்கு. அந்த படத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
செம்மையா பொருந்தும். கரெக்டான பேர் வச்சிருக்காங்க, கரெக்டான படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Okay, thank you.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
என்ஜாய் பண்ணீங்களா?
ரொம்ப நல்லா என்ஜாய் ரொம்ப எமோஷனலா இருந்தது மூவிஸ் எல்லாமே.
சூரி சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு படத்துல? சூரி சார் நம்ம ஆக்சுவலா நிறைய காமெடி பண்ணி தான் பார்த்திருப்போம். இப்போ இந்த மாதிரி மெயின் ரோல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு, ஹீரோவெல்லாம் பண்ணிட்டு
ஏத்துக்கணும்.
மாமன்ற டைட்டில்
சுத்தமா இருக்குது.
படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி ஓரியன்டா தான் இருக்கா?
ஆமா, ஃபேமிலி ஓரியன்டா தான் இருக்கு.
புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணிருக்காங்களா படத்துல?
அதான் எமோஷனல் ஃபீலிங்ஸ், ஃபேமிலி எப்படி இருக்கணும், ஒரு அண்ணா தங்கச்சிக்கு எப்படி இருக்கணும், அந்த ஃபீலிங் தான். Thank you.
Rating எவ்வளவு கொடுப்பீங்க?
5க்கு 5 கொடுப்போம்.
Okay, thank you.
Thank you, thank you.